அனைவருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயி சந்திரசேகரன் பேசுகிறேன். நான் வந்து 2015 என்னை ராஜாங்கம்ன்ற தம்பி ஒருத்தர் மதுரையில் காந்தி மியூசியத்தில் நடந்த சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட மீட்டிங்கில் 4 நாள் மீட்டிங்கில் என்னை கலந்துக்கிற வச்சார். அதோட ஐடி கார்டு தான் இது. இதான் நல்லா க்ளோஸ்அப்பில் இருக்கும். அதுக்கடுத்து அதே 2015 பல்லடத்தில் ஈசா யோக மையம் மூலியமாக ஒரு 8 நாள் கிளாஸ் நடத்துனாங்க பாலேக்கர் ஐயா வச்சு. அதில் போய் கலந்துக்கிட்ட ஐடி கார்டு. திருச்சியில் SRM காலேஜில் ஈசா யோக மையம் மூலமாக ஒரு 8 நாள் கிளாஸ் போட்டாங்க. அந்த கிளாஸுக்கு நான் அண்ணனை அழைச்சிக்கிட்டு போய் நாங்கள் 2 பேரும் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்து கொஞ்ச நாள் சென்று அண்ணன் வந்து இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது 2வது வருஷம் அண்ணன் பண்ணியிருக்காரு. மொதல் வருஷம் போன வருஷம் பண்ணார். போன வருஷம் நான் வந்து ஒரு அண்ணனை கான்டாக்ட் பண்ணலை. இப்போ கான்டாக்ட் பண்ணி சரி அவரது ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்றதுக்காகத்தான் மானாமதுரை அருகில் உள்ள வேதியரந்தல் கிராமத்துக்கு நான் வந்திருக்கேன். அண்ணன் வேதியரந்தல் தான் இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் தன்னார்வமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு வந்ததுனால நான் விதை கொடுத்து அண்ணன் மூலியமாக விதை போட்டு இந்த வருஷம் இவர்கிட்டயே நான் விதை வாங்கி நான் அதை இந்த விதையை பயன்படுத்தினேன். இது வந்து நான் பல்லடத்தில் இது திருச்சியில் கலந்துக்கிட்ட ஐடி கார்டு. அதே மாதிரி நாங்கள் போட்டிருந்த முதல் வருஷம் கருப்பு கவுனி சண்டிக்காரு அந்த அரிசி கிச்சிலி சம்பா அரிசிலாம் அண்ணன் வந்து அவர் பேரன் குழந்தைகளுக்காக நம்மகிட்ட வாங்கினார். விலைக்கு வாங்கி வாங்கி வீட்டுக்கு பயன்படுத்தி 2 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நெல் அருமையாக இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க வர சொல்லி. வந்து அவங்க நெல்லையும் வயல்லையும் போட்டு அவரையும் ஒரு ஒப்பீனியன் என்ன சொல்கிறான்றதை கேட்டு ஒரு வீடியோ எடுக்கணுன்றக்காக இங்கே வேதியரந்தில் வந்து வேதியரந்தல் கிராமத்துலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவரோட நிலத்துலேருந்து அண்ணன்ட்ட கேட்போம் என்ன எப்போ பண்ணாங்க எப்படின்றத எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் எப்படிண்ணே இந்த நெல்லுக்கு விவசாயத்துக்கு வந்தீங்க?
ஆமாம், 2019 சுபாஷ் பாலேக்கருடைய அந்த பயிற்சி முகாம் பயிற்சி வகுப்புக்கு தம்பி சந்திரசேகர் என்னை வாங்க, அதை இயற்கை விவசாயத்தை பற்றி பயிற்சி வகுப்பு இருக்குது வாங்கன்னாரு.
ம் ம் ம்
நாங்கள் போனோம். போய் அதில் ஒரு
கோசு பண்ண நடு. ம்
10 நாள் பயிற்சியில் கலந்துக்கிட்டு அதில் இயற்கை விவசாயம் அதனுடைய எல்லாத்தையும் அதில் கொஞ்சம் பயிற்சியில் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு 2-3 வருஷம் நாங்கள் பண்ண முடியல. இருந்தாலும் போன வருஷம் எனக்கு விதை கொடுத்து நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து அவருடைய அரிசி இதெல்லாம் வாங்கி, கவுனி அரிசி இதெல்லாம் வாங்கி பயன்படுத்தினோன்னா நல்லா நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த அரிசியுமே நல்லா இருந்தது. பழைய கஞ்சிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருந்துச்சு. அதனால சரி இதை எப்படியும் நம்மளும் நம்ம உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் போன வருஷம் தம்பிகிட்ட வந்து நெல் வாங்கி விதை வாங்கி போன வருஷம் விதைச்சேன். விதைச்சி அப்போ இது விதைக்கிறதுக்கு முன்னால் என்ன செஞ்சோம்னா 2 டிராக்டர் குப்பை எல்லா பக்கம் இதையும் அடித்து உதறி விட்டு.
எவ்வளோ இடம்ண்ணே?
ஒரு 54 சென்ட் இது.
எவ்வளோ இடத்துல? 54 சென்ட்டுக்கு 2 டிராக்டர் குப்பை அடிச்சிருக்காரு.
54 சென்ட்டுக்கு 2 டிராக்டர் குப்பை மட்டும் அடித்தேன், வேறு எதுவுமே அடிக்கலை.
ஆ ஆ
அதுக்கு முன்னால் வரைக்கும் ரசாயன விவசாயம் பண்ண இடம்.
ஆ
குப்பை அடித்ததில் போன வருஷமே ஓரளவுக்கு நல்லா வந்து மகசூலம் ஓரளவு அது அந்த ரசாயன விவசாயத்தில் என்ன வந்துச்சோ அதை ஒட்டி வந்துருச்சு.
ம் ம்
ஒரு மூடை 2 மூடை தான் குறையா இருந்துச்சு, இருந்தாலும் நெருக்கி வந்துருச்சு.
ம் ம்
அப்போ போன வருஷம் உள்ளது எங்களுக்கு விவசாயத்துக்கு நாங்கள் வீட்டுக்கு அவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் சாப்பாடு எப்படி?
சாப்பாடு நல்லா இருக்குது, பழைய சோறுக்கு நல்லா இருக்குது.
ஏன்னா இப்போ நீங்கள் 2 டிராக்டர் குப்பை அடிச்சோம்னீங்க இந்த 54 சென்ட்டுக்கும்.
ம் ஆமாம்,
அதுக்கடுத்து அந்த நெல்லுக்கு என்ன செஞ்சீங்க?
எதுவுமே செய்யலை, மருந்து அடிக்கலை, அதெல்லாம் அடிக்கலை, மருந்து அடிக்கலை, களைக்கொல்லி எதுவுமே போடலை.
மருந்து, கோமையம், ஜீவாமிர்தம், கணஜீவம் எதுவுமே செய்யலை, போடலை.
ஆனால் நம்ம ரசாயன விவசாயத்தில் என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி ஈல்டு வந்துருச்சு.
வந்துருச்சு.
சந்தோஷமாக இருந்துச்சு போன வருஷத்தில்.
ஆ வந்துருச்சு. சரி, இப்போ இந்த வருஷம் பண்ணியிருக்கீங்க.
ம்
இந்த வருஷம் என்னென்ன பண்ணீங்க இந்த நெல்லுக்கு? இப்போ இவ்வளோ உயரம் நெல் நல்லா வளர்த்துருக்கீங்க.
இந்த வருஷம் ஆமாம், இந்த வருஷம்
இப்போ நம்ம கழுத்து அளவுக்கு இருக்குது இந்த நெல்.
ஆமாம்
நல்லா பறிஞ்சு தாப்பில் இருக்குது. இதுக்கு என்ன செஞ்சீங்க?
என்ன செஞ்சேன்னா உழவு தான், புழுதி உழவு ஒரு 4-5 உழவு வரைக்கும் உழுதுறான்.
ம் ம் புளி வளர்ப்பு.
புழுதி உழவு உழுதான்.
ஆ
ஒரு புழுதி உழவு உழுது புழுதி விதப்பாக விதைச்சாச்சு.
ம் ம்
விதைச்சி களை எடுத்துட்டான். களை எடுத்து
ம் களை களை எத்தனை நாள் விட்டு எடுத்தீங்க?
களை களை வந்து எடுத்தது எத்தனை ஆளா?
ஆ எத்தனை நாள் இருக்கும் தோராயமாக? உங்கள் வீட்டாலே எடுத்துருப்பீங்க, மேற்கொண்டு சேர்த்துருப்பீங்களா தோராயமாக?
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும், இல்லை எவ்வளோ செலவு பண்ணணுன்றது தெரியணும்ல.
அவர் ஒரு ஒரு ஆமாம் ஒரு ஒரு 10-12 ஆள் வரைக்கும் 12 ஆள் எடுத்திருக்கேன்.
இருக்குது 12 ஆள் எடுத்துருப்பீங்க களை எடுக்க.
களை எடுத்தது.
இதுதான் உங்களுக்கு செலவு இந்த வருஷம்.
அதுக்கடுத்து மொதல் களை 12 ஆள்.
ஆ ஆ
அதுக்கடுத்து வந்து ஒரு 4-5 ஆள் எடுத்தான்.
ரெண்டாவது களை.
ரெண்டாவது களை 2 களை எடுத்திருக்கான்.
அப்போ 2 களை எடுத்துருக்கீங்க அதுக்கு. ஆ சரிண்ணே.
அதுக்கு பின்னால் என்னென்னா போன வருஷம் குப்பை அடிச்ச மாதிரி இந்த வருஷம் குப்பை முதல்ல அடிக்கலை.
ஃபஸ்ட்டில் குப்பை அடிக்கலை. ஆ
மக்கின குப்பை இருக்குல்ல, ஒரு வருஷம் கிடந்தது ஏற்கனவே உள்ள மக்கின குப்பை அடி குப்பை இருக்குல்ல, அந்த அடி குப்பையை ஒரு 4 மூடையை வாங்கிட்டு வந்து எடுத்து வந்து உரம் போட்ட மாதிரி 2 களையும் எடுத்துகிட்டு மேலே தூவி விட்டான்.
ம் ஆ ம் 4 மூடை. ம் தூவிட்டீங்க. தூவி விட்டீங்க.
ஆமாம், அதுதான் பண்ணது.
அதுதான் நீங்கள் பண்ணதுக்கு ஊட்டச்சத்துன்றதுக்கு.
ஆனால் அது அந்த வெள்ளையாக இருந்தது எல்லாம் நல்லா இது அந்த குப்பை மக்கின குப்பை போட்டதுக்கு பின்னால் ஓரளவு பரவாயில்ல.
ம் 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 வேறு ஸ்ப்ரே எதுவுமே பண்ணலை.
அதெல்லாம் எதுவும் பண்ணலை.
இப்போ அண்ணன் வந்து இந்த வருஷம் 4 மூடை குப்பை தான் போட்டிருக்காரு. இதில் 2 களை எடுத்திருக்காரு. வேறு எந்த வேலையும் எந்த செலவும் அவர் பண்ணவே இல்லை.
ஆமாம், தண்ணி மட்டும் வச்சுருக்கேன்.
தண்ணி மட்டும் பாய்ச்சிருப்பார். தண்ணி பாய்ச்சிருக்காரு. நம்ம சுபாஷ் பாலேக்கரையா சொல்லுவார், 10 கிலோ குப்பையில் 30 லட்சம் கோடி நுண்ணுயிரி இருக்கின்றார்.
ஆமாம்
எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, 30 லட்சம் கோடி நுண்ணுயிரி நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் குப்பையில் 10 கிலோ சாணத்தில் இருக்கின்றார்.
அதை வந்து நம்ம அந்த குப்பையை மடித்து எடுத்து போடையில் இந்த தாவரத்துக்கு தேவையான அனைத்து சத்தும் அதே கொடுத்துரும். பாருங்கள், எந்த தாவரத்துலையாவது மருந்தடிக்காமல் களை அது இதுன்னு இப்போ என்னென்னமோ உரம் போட்டு என்னென்னமோ செய்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் சும்மா விதைச்சி விட்டுட்டு களை எடுத்து விட்டு ஏதோ மாதம் ஒரு வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ பார்த்து விட்டாலே போதும். நம்ம பழைய நாட்டு ரகம் அருமையாக வரும். இந்த நெல்லுக்கு வேகம் வீரியம் அதிகமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து எல்லா மருந்து அடிக்கணும் இது பண்ணணும் எதுவுமே தேவையில்லை. அவங்க வீட்டு கால்நடைகளுக்கான தேவையான வைக்கோல் இதுலேயே உணவு, அந்த மாட்டுக்கும் தேவையான வைக்கோல் இதில் இருக்குது. அதனால் அனைவரும் இந்த அன்னை மாறின மாதிரி இந்த இயற்கை விவசாயம் செய்யணும்னு ஆசையாக உள்ளவங்கெல்லாம் இந்த இயற்கை விவசாயத்துக்கு முழுசாக மாறணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து வேறு நீங்கள் எதாவது கருத்து சொல்லலாம் சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் என்ன செய்யலான்னு இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். இப்போ நெல் விவசாயம் பண்ண மாதிரி காய்கறி விவசாயமும் அடுத்து இயற்கை விவசாயம் பண்ணலாம்னு இருக்கேன்.
ம் ம் சரிண்ணே.
ஆமாம். ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.